ஆமாம்.
வருமானம் தானே கேட்டு வந்திருக்க. உன் வருமானத்தை நிலையா கொடுக்கணுமா? நிலையா உட்கார வச்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேடா.
மறக்க மாட்டேன்.
சரி, கண்டிப்பா நல்ல வார்த்தை முன்னேற்றம் ஏற்படுத்தி கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வர்றேன், செஞ்சு கொடுக்குறேன். அதே போல நல்ல வார்த்தை கேட்டு நான் அடுத்தபடி போகணும்னு நினைக்கிறேன். ஆனா என்னால முடியலையா? அதாவது ஒரு விஷயம் தொடங்கணும்னு நினைச்சிருக்கேன், எனக்கு முடியல, எனக்கு வழியை காட்டுன்னு கேட்டு வந்திருக்கேன். நான் முயற்சி எடுத்திருக்கேன், அந்த முயற்சிக்கு எனக்கு பாதையை காட்டிருன்னு கேட்டு வந்திருக்கேன். ஏற்படுத்தி கொடுத்துருவோமா? ஏற்படுத்தி. அதே போல தெய்வம் என் கூட இருக்குதா இல்லையான்னு கேட்டு வந்திருக்கேன். நீயும் உன் தெய்வம் பேசணும்னு கேட்டு வந்திருக்க. பேசணுமா? பேசிடும், மறந்துடக்கூடாது. அதுக்கான காலம் வந்துருச்சு, நெருங்கிருச்சுடா. சொல்ற வார்த்தை புரியல, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. கண்டிப்பா அதிகாரத்தை பிடிச்சி உட்கார வச்சு தரேன், உன் தெய்வத்தை பேச வச்சு தரேன். மறந்துடக்கூடாது ரமணே. செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். கைப்பிடிச்சு மேல தூக்கிட்டு வந்த அந்த அப்பனை மறந்துட மாட்டேன்.
மறக்க மாட்டேன்.
அதே போல முன்னேற்றம் ஏற்படுத்திக்கோ. உன்னை நல்ல வார்த்தை கேட்டு 4 பேர் மதிக்கிற அளவுக்கு உன் சொந்த பந்தத்துக்கு முன்னால முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறேன். ஏற்படுத்தி கொடுத்தா போதுமாடா? யாராவது என் குடும்பத்துக்கு ஏதாவது சாவு விட்டுருப்பாங்களான்றதை பார்த்தேன், உன் தெய்வத்திட்ட கேட்டு பார்த்தேன். அதே போல வேற ஏதாவது பிரச்சனை இருக்குமான்றதை பார்த்தேன். அப்படி எனக்கு ஒன்றும் தென்படல, ஒன்றும் பயப்பட வேணாம். ஏன்னா உன் தெய்வம் நல்லா தான் இருக்கு. உன் தெய்வத்தை கெட்டியா பிடிச்சி தரேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். உன் தெய்வம் உன்கிட்ட வந்து பேசும், மறந்துடக்கூடாது.
கொடுங்க.
இந்த அப்படி இதை நல்ல வார்த்தையை மஞ்சள் துணியால் முடிஞ்சு வச்சுக்கணும். 11 ரூபா காணி எடுத்து வச்சுக்கணும். பக்கத்துலேயே 11 ரூபா காணி எடுத்து வச்சு நீ விடாமல போடணும். நீ மறந்துடக்கூடாது.
சரி.
48 நாளைக்கு இதை படி தொழிலுக்காக வருமானத்தை கொடுத்துருக்கேன். முன்னேற்றம் ஏற்படுத்தி கைப்பிடிச்சு மேலே வர வச்சு தரேன். அதுக்கேற்ற வருமானம் எனக்கு இருந்தால் தானே நம்ம முன்னேற்றம் ஏற்பட முடியும். அப்போ நான் அதை முதல்ல உனக்கு கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது ராமனே. அப்போ 4 பேர் மதிக்கிற அளவுக்கு ஒரு நிரந்தரமா உட்கார வச்சு காட்டுறேன். உன்னை உட்கார வச்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேடா.
அரசாங்க தொழில் தானே போகணும்.
நான் உன்னை நிரந்தரமா உட்கார வச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். சொல்ற வார்த்தை புரியல. முதல்ல விடாம விளக்கு போடணும், உன் குடும்பத்துக்காக விளக்கு போடணும்னு ஒன்னதான் சொல்லியிருக்கேன். மறந்துடக்கூடாது. எத்தனை நாளைக்கு மறந்துடாதீங்க.
48
இதை குடிக்கிறது சாப்பிட்றதுல வீட்லயும் நிரசம் தண்ணியில் வந்து தெளிச்சுக்கோங்க. கோமையை வாங்கிக்கோங்க, அதையும் வீட்டில் தெளிங்க. இதை புடி.
சாமி, ஒரு தொழிலுக்காண்டி ஒருத்தர்ட்ட பணம் கொடுத்துருந்தேன்.
வேற என்ன வேணும்?
ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க.
சரி, புரியல.
அந்த ஆளை நம்பலாமா எப்படி?
தலை காட்டு. நல்ல வார்த்தைகடா. ஒரு விஷயம் தொடங்கணும்னு ஆசைப்பட்டேன், அதில் தான் இன்னும் மாற்றம் கிடைக்காம இருக்கு. அதை செஞ்சு கொடுன்னு தான் கேட்டு வந்தேன்னு சொன்னேன். அதை தான் பதிலே சொல்லியிருக்கேன்.
சரி சாமி.
சரி, இப்போ என்ன அதை நீக்கி கொடுக்கணுமா? சரியாக்கி கொடுக்கணுமா? வாங்கி கொடுக்கணுமா?
ஆ
இல்லை நம்பலாமான்னு கேட்குறியா? அதவே செய்யலாமான்னு பார்க்குறியா? செய்யலாம், தாராளமாக உத்தரவு இருக்கு.
சரி
சரியா? ஒன்றும் கவலை இல்லை, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. தாராளமாக முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன்.
சரி சாமி.
சரிதானே? வேற என்ன குழப்பம்?
வேற.